திமுக சைட்லேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் வந்து கிடைச்சிது. அதாவது திருமாவளவனை கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் உங்கள் கட்சியிலேருந்து பேசுகிறாங்க, உங்கள் விருப்பத்தோடு பண்ணுறாங்களா இல்லைன்னு தெரியல, ஆனால் நீங்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க. திமுக கூட்டணிக்கு எதிராக, அதிமுக கூட்டணிக்கு ஆதரவா, விஜய்க்கு ஆதரவா, விஜய் அதிமுக திருமாவளவன் கூட்டணி அமைக்கிற மாதிரிலாம் பிக்சரை கொண்டு போறாங்க. அப்படி நீங்க போறதா இருந்தா ரஜினி மூலமா சீமான் வரைக்கும் ஒரு பிரிட்ஜை போட்டு ஒரு பேஸ்டை கிரியேட் பண்ணி திமுகவுக்கு எதிரான வாக்குகள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நிக்க வச்சு தமிழகத்துல திமுகவுக்கு எதிர்ப்பான ஒரு வலுவான அணியை உருவாக்கணும்னு சொல்றது பாஜகவுடைய நிலை. ஆனா annamalai வேற நிலை, டோட்டலா வேற நிலை. சிறையில இருந்துகிட்டு அவரை பார்க்க வர்றவங்க கிட்ட ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அண்ணாமலையுடைய திட்டத்தை முறியடிச்சு அண்ணாமலையை கோயம்புத்தூர்ல தோற்கடிச்சதோட மட்டும் நிக்காம பொள்ளாச்சி, ஈரோடு, ஊட்டி, திருப்பூர் உட்பட கிருஷ்ணகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய கொங்கு மண்டல பகுதிகள் அனைத்துலையுமே பாஜகவை டிஃபீட் பண்றார். அவரு சிறையிலேருந்து வந்து அமைச்சர் ஆன பிறகு புதுக்கோட்டையில ஒரு ரெய்டு நடத்துறாங்க அமலாக்கத்துறை. ரெய்டு யார் வீட்டில் நடத்துறாங்கன்னா, எஸ்பி வேலுமணி வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது எல்இடி லைட்டுகளை சப்ளை பண்ண முருகானந்தம்னு ஒருத்தர், அவர் வந்து அவர் வீட்டில் ரெய்டு நடத்துறாங்க. அவர் ஆக்சிடெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அவர் பாஜக கட்சியுடைய மாவட்ட தலைவர்களில் ஒருத்தராக வந்துட்டார். அவரோட தம்பி வந்து பாஜகவுடைய இளைஞரணி செயலாளர்களில் ஒருத்தராக வந்துட்டார். இப்போ அவங்க வீட்டில் ரெய்டு நடக்கிறதுக்கான காரணம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் damodaran prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
மூன்று முக்கியமான விஷயங்கள் பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று, பாஜகவினுடைய தமிழ்நாடு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் ஹெச் ராஜா அவருக்கு எதிராக இரண்டு வெவ்வேறு வழக்குகள்ல ஆறு ஆறு மாத தண்டனை அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒன்று. annamalai அவர்கள் வந்து தமிழ்நாடு திரும்பி இருக்கிறார், நாடு திரும்பி இருக்கிறார். அதோடு சேர்ந்து ஆறாம் தேதி, டிசம்பர் ஆறாம் தேதி வந்து நடைபெற இருக்கக்கூடிய விழா, அதாவது அம்பேத்கர் தொடர்பான புத்தக வெளியீட்டு விழா, அதுல தவெக தலைவர் vijay கலந்துக்கிறாரு. அதுல ஏற்கனவே thirumavalavan அவர்கள் கலந்து கொள்வார் அப்படின்ற ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டு வந்தது. இன்னைக்கு thirumavalavan அதை மறுத்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம முதல்ல அதுல இருந்து கூட ஆரம்பிக்கலாம். thirumavalavan இந்த விழாவில் கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு நீங்க தான் இதே மாதிரியான ஒரு நேர்காணல்ல அழுத்தமாக சொன்னீங்க. இது இது தொடர்பான தகவலை முதல் முறையாக தினமலர் வெளியிட்ட போது அது அது குறித்து நம்ம ரெண்டு பேரும் பேசினோம். thirumavalavan இதுல கலந்து கொள்ளவே மாட்டார் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னீங்க. எதன் அடிப்படையில் சொன்னீங்க?
அதாவது அது நான் ஸ்ட்ராங்காக சொல்லும்போது எனக்கே விடுதலை சிறுத்தைகளில் ஒரு கடுமையான எதிர்ப்பு வந்தது. ஒரு இங்கே மட்டும் இல்லை, நான் தந்தி டிவிலையும் அதை ஸ்ட்ராங்காக சொன்னேன், thirumavalavan அதில் கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு. அப்போது வந்து பாவலன்னு சொல்லிட்டு அவங்க செய்தி தொடர்பாளர், அவர் ரொம்ப நல்ல ரொம்ப நல்ல மனுஷன் இருக்கிறதுல விடுதலை சிறுத்தைகள். அவர் சொன்னார், திமுக வந்து நாணய வெளியீட்டு விழாவில் வந்து ராஜ்நாத் சிங்கை வந்து கலந்துக்கிறாரு. திமுக ரா நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் கலந்து கொள்ளும் பொழுது இந்த விழாவில் ஏன் thiruma கலந்து கொள்ளக்கூடாது, இது ஒரு அடையாள விழா தானே அப்படின்றது அவரோட கண்டென்ஷன் இருந்தது. நான் ஒன்றும் அவருக்கு பதில் சொல்ல, ஏன்னா அவர் நமக்கு நல்ல நண்பர், இருக்கிறதுலே நல்ல மனுஷன் விடுதலை சிறுத்தைகள்ல. ரிலேட்டிவ்லி மற்ற எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நல்ல ம நல்ல மனிதர் அவர் பாவலன். எனக்கு வந்து அவரை வந்து ஒரு நைன்டி டூ நைன்டி த்ரீலேருந்து தெரியும். அசோக் நகரில் அந்த ராணி அண்ணா நகர் பக்கத்தில் ஒரு வீட்டில் பாய் போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு thirumavalavan interview பண்ணும்பொழுது இவர் தான் அதுக்கான ஃபெசிலிட்டேஷன் பண்ணக்கூடிய ஆளாக இவர் தான் இருந்தார். அவர் சொல்லும்போது சொன்னார், thirumavalavan வந்து பெரிய விஷயங்களெல்லாம் மறுதளிச்சவர், ஆர்எஸ்எஸ் வந்து அவரை வந்து ஒரு பெரிய கேம்பெயினாக தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு போகணும், தலித் லீடராக கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்காக வந்தெல்லாம் பேசினாங்க, அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நான் இருந்தேன். ஆனால் thirumavalavan வந்து ஒத்துக்கலை. இது நமக்கும் தெரியும். இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து அந்த பீரியடில் நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் நடந்தது எல்லாமே நமக்கு தெரியும். இது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இதை பண்ணுறதே வந்து ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்தோட பின்னணியிலேருந்து தான் அவர் பண்ணுறாரு. இவர் நடிகர் விஜயோட சங்கமம் ஆகுறாரு. நடிகர் விஜயோட சேர்ந்து சங்கமம் ஆயிட்டு தான் வந்து அவர் வந்து இணையதளங்களில் பேசுகிறாரு. திருமாவுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும். நாலு படத்தில் நடித்தவங்களாம் துணை முதலமைச்சர் ஆகும்போது thiruma துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்னு பேசுகிறாரு. அதுக்கப்புறம் எடப்பாடி வந்து ரொம்ப நல்லா இருக்காரு, அவர் பாஜகவை விட்டு விலகி வந்துட்டாரு, அவர் வந்து இப்போ நல்ல ரீதியில பல கட்சிகளை அட்ராக்ட் பண்றாரு அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள்ல இருந்துகிட்டே அவர் பேசுறாரு. பேசிட்டு இந்த பவுன்சிங் பேட் அமைப்பு மூலமா அம்பேத்கர் புக்கை ஒன்று எழுதி அந்த புக்கை வந்து விகடன் பிரசுரம் மூலமா வெளியிட வச்சு வாய்ஸ் ஆஃப் காமன்னு இவர் ஒரு அமைப்பு நடத்துறாரு. அது ஒரு கருத்து கணிப்பு அமைப்பு மாதிரி. அது இணையதளங்கள் எல்லாத்துலேயுமே கருத்துக்களை போடுறாங்க. அந்த அமைப்பு மூலமா இந்த ஒரு விழாவை ஆர்கனைஸ் பண்றாரு. அதில் வந்து ஆனந்த் டெல்டும்பே அப்படின்னு அம்பேத்கருடைய பேத்தியுடைய கணவர், அவரை கொண்டு வர்றாங்க. அப்புறம் நிர்மலா அருள் பிரகாசம்னு அவங்க வந்து நம்ம தமிழக தலித் தலைவர் ஒருத்தருடைய பேத்தி வாரிசு, அவரை கொண்டு வராங்க. ப்ளஸ் வந்து நடிகர் விஜயை பேசுறாங்க. vijay வந்து வெளியிட thirumavalavan பெத்துக்கிற மாதிரி,
அதுதான் முதல்ல திட்டம். ம்.
அதுதான் திட்டம். திமுக வந்து இதுல டிஸ்டர்ப் ஆச்சு. இது வந்து ஒரு இது என்ன பண்றாங்க, ஒரு பெரிய செய்தியாக்கி தினமலர் பத்திரிகையில முதல் பக்கத்துல அதை வெளியிட வைக்கிறாங்க. அப்போ வந்து திமுகல வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கான விஷயங்கள்
ஓகே, இது யார் யாரு திட்டமிட்டு அந்த செய்தியை கொண்டு வர்றது?
இவர் அர்ஜுன் ரெட்டி இவர் தான் கொண்டு வர்றாரு.
ஓகே. ம்.
அந்த செய்தியை ஃபுல்லா ஃபீட் பண்றாரு.
ம். ம்.
எல்லாமே ஃபீடு தான். அவர் அவர் வந்து சாதாரணம் இல்லை.
ம்.
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர்களுக்கே ஒவ்வொருத்தருக்கும் இருபது லட்சம், முப்பது லட்சம், பத்து லட்சம், அஞ்சு லட்சம்னு அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி லட்சங்கள்ல விளையாடுறவர், ரைட்டுங்களா? அப்போ சாதாரணமா இவங்க வந்து திருமா கிட்ட ஒரு மாநாடு நடத்தணும் போனோம்னா ஒரு அஞ்சு லட்சம் கொடுப்பாங்க, இல்லை பத்து லட்சம் கொடுப்பாங்க. இவர் அதிகமான காசை கொடுக்குறாரு. ஸோ இது செல்வ வளத்தோட இன்னொரு பகுதியை இவர் காட்டுறாரு, கட்சி நடத்துவதற்காக.
கட்சி நடத்துவதற்காக கொடுக்குற பணம். ம். ம்.
அதாவது லாட்ரின்றது வந்து இருபது இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி பிஸ்னஸ். அதுல வந்து முதல் கட்டமா ஒரு ஐநூறு கோடியோ இல்லை ஒரு ரெண்டாயிரம் கோடின்னு வச்சுக்கிட்டா கூட, அது இன்வெஸ்ட் பண்ணா கூட ஃபியூச்சர்ல லாட்ரி வரும்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு விஷயம் அப்படின்றதான் மார்ட்டினுடைய பார்வை. அந்த பார்வையின் அடிப்படையில தான் இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இவங்க கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி இவங்க தினமலர்ல நியூஸ் வரும்பொழுது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒர்க் அவுட்டு அப்படின்னும் போது இவர் சமூக வலைத்தளங்கள்ல இவர் ஓப்பனா பேசுறாரு. இவர் எடப்பாடிக்கு ஆதரவா, துணை முதல்வர் உதயநிதிக்கு எதிரா, திமுகவுக்கு எதிரா இவர் பேசுற பேச்சுக்கள் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வருது. இப்போ அதுக்கெல்லாம் பதில் சொல்ற thirumavalavan வந்து இதெல்லாம் அவருடைய சொந்த கருத்து, ஆட்சி அதிக ஆட்சியில பங்கு பெறணும், அதிகாரத்துல பங்கு பெறணும், விடுதலை சிறுத்தைகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை. எல்லா கட்சிக்கும் அதான கோரிக்கை இருக்கும். இப்ப vijay கட்சிக்கு என்ன கோரிக்கை இருக்கு? ஆட்சியில வந்து அவர் முதலமைச்சர் ஆகணும்னு தானே கோரிக்கை இருக்கும். thiruma கட்சிக்கு என்ன கோரிக்கை இருக்கும்? thirumavalavan முதலமைச்சர் ஆகணும்னு தானே கோரிக்கை இருக்கும். எல்லா கட்சிக்கும் இப்ப ஜான் பாண்டியன் கட்சிக்கு என்ன கோரிக்கை இருக்கும்? ஜான் பாண்டியன் முதலமைச்சர் ஆகணும்னு தானே கோரிக்கை இருக்கும். எல்லா கட்சிக்கும் அதானே கோரிக்கை இருக்கும். கே பாலகிருஷ்ணன் முதலமைச்சர் ஆகணும்னு தானே சிபிஎம் ஆட்சி அமையணும்னு தானே சிபிஎம்மோட கோரிக்கையா இருக்கும். அதனால தானே அவங்கவுங்க தனித்தனியா நிக்கிறாங்க. அவங்கவுங்க ஒரே கட்சியா வந்து சேர்ந்து இல்லையா, கூட்டணின்றதுனால ஒரே கட்சியா சேரல. இது இந்த இந்த ஒர்க் அவுட் வந்து விஜயோட திருமாவளவனை எடுத்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, விஜயும் திருமாவும் சேர்ந்து அதிமுக முகாமுக்கு போறது. இந்த திட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட நம்ம வந்து அப்போ எடுத்த உடனே திருமா நான் வந்து கூட்டணி மாற மாட்டேன், நான் திமுக கூட்டணியில தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்துல இன்னைக்கு வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல, ஒரு சின்ன ஒழுங்கு நடவடிக்கை கூட எடுக்கல. அது திருமாவுடைய இயல்பான கேரக்டர். அது ஏற்கனவே இப்ப செல்வ பெருந்தகையா இருக்கிறவரு விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கும் பொழுது அவரும் ஏடாவிடமா திருமாவை எதிர்த்து விமர்சனம் பலதெல்லாம் பண்ணாரு. அப்பவும் திருமா வந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்கல. அவர் தான் கட்சி மாதிரி போனார், பகுஜன் சமாஜ் போனார், அப்படி போனார், அப்படி போனார். அதுக்கப்புறம் கார்கே வந்த உடனே கார்கேவை பிடிச்சி தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வந்து. ஸோ இது திருமாவுடைய பேட்டர்ன். அவர் வந்து யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்க மாட்டார். இந்த மாதிரி பேசினாங்கன்னா அதை அதுக்கு விளக்கம் மட்டும் சொல்லிட்டு போயிடுவார். இதுதான். ஸோ திருமா கொடுக்குற விளக்கங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருந்தது. அப்போது நமக்கு திமுக சைட்லேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் வந்து கிடைச்சிது. அதாவது திருமாவளவனை கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் உங்கள் கட்சியிலேருந்து பேசுகிறாங்க, உங்கள் விருப்பத்தோடு பண்ணுறாங்களா இல்லைன்னு தெரில, ஆனால் நீங்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க, ஆனால் இந்த மாதிரிலாம் திமுக கூட்டணிக்கு எதிராக, அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாக, விஜய்க்கு ஆதரவாக, vijay அதிமுக திருமாவளவன் கூட்டணி அமைக்கிற மாதிரிலாம் பிக்சரை கொண்டு போகிறாங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்றவரும் இந்த வேலையெல்லாம் பண்ணுறாரு. அப்படி நீங்கள் போகிறதா இருந்தால் உடனடியாக திமுக கூட்டணி விட்டு போயிடுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வந்து உங்கள் விருப்ப பிரகாரம் நீங்கள் வந்து விலகிக்கலாம், நாங்கள் வந்து உங்களை தடுக்க போகிறது இல்லை அப்படின்னு கூப்பிட்டு தெளிவாக ஸ்டாலின் வந்து திருமாவை கூப்பிட்டு சொல்லிட்டதா நமக்கு திமுக சைட்லேருந்து ஸ்ட்ராங் மெசேஜ். அதனால தான் முதல்ல அந்த விஷயங்கள் வெளியில் வரும்பொழுது நம்ம வந்து அது அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, திருமா வந்து எந்த சூழ்நிலையிலையும் திமுக கூட்டணியை விட்டு போக மாட்டாரு, அவர் அதில் உறுதியாக இருப்பார், இந்த விழாவில் அவர் கலந்துக்க மாட்டாரு, இது ஒரு பொய் செய்தி அப்படின்றத நம்ம கேட்டகாரிக்கலா அரண்செய்யில நம்ம டிக்ளேர் பண்ணோம், மற்ற இடங்களையும் டிக்ளேர் பண்ணோம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
அதுதான் இப்பொழுது உண்மையாயிருக்கு.
ம்.
இப்போ ஆனந்த் டெல் டும்டேவை வந்து கூப்பிடுறது யார், எதுக்காக கூப்பிடுறாங்கன்னா நூறு வருட பாரம்பரியம் உள்ள ஆனந்த விகடன் அந்த விஷயத்தை வச்சுதான் கூப்பிடுறாங்க. இவங்க எல்லாருமே வந்து அரசியல் பண்ண நினைப்பாங்க. அதுவும் திமுக அரசுக்கு எதிரானா ரொம்ப ஈஸியா பண்ணுவாங்க. இவங்க மேல ஒரு வழக்கு வரும்போது திமுகவுடைய தயவை வந்து இதே பத்திரிக்கை நாடிச்சு.
அது எனக்கு நல்லா தெரியும். அப்போ திமுக தேவைப்படுது. திமுகவை ஒரு அடி அடிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவங்க ரொம்ப கேட்டகாரிக்கலா கிளியரா அடிப்பாங்க திமுகவை. அதுல வந்து அவங்க ரொம்ப கிளியரா இருப்பாங்க.
ஆனா அப்படி பார்க்க போகும்போது அவங்களோட திட்டம் ஃபெயிலியர் தானே இது. இப்போ திருமா அவர்கள் இந்த நிகழ்வுல கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்திருப்பது அவர்கள் போட்ட திட்டத்தினுடைய ஃபெயிலியர் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமா, டோட்டலா ஃபெயிலியர் ஆகுறாங்க. திமுக கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி, திமுக கூட்டணிக்குள்ள ஒரு உடைப்பை ஏற்படுத்தி, இப்ப என்ன வருதுன்னா திமுக கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா நிக்குது. ஸ்ட்ராங்கா நிற்கும் போது அதிமுக தனியா நிக்குது. ரைட்டா? மற்ற எல்லா கட்சியுமே சிதறுண்டு போய் நிற்கும் போது திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜ் வருது. அப்போ அதுல இருந்து ஒருத்தரை உடைச்சு அதுல ஒரு ஷேக்கை காமிச்சு, ரைட்டா, அதை வந்து லாட்ரி பணம் மூலமா அதுல ஒரு ஷேக்கை காட்டலாம் அப்படின்ற ஒரு சதித்திட்டம் தான் அது. அப்போ அந்த சதித்திட்டத்தை முறியடிப்பதற்கான விஷயங்களை திமுகவும் பண்ணுது. நீங்க போறதுன்னா போங்க திரும்ப, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பத்திரமா போயிட்டு போயிட்டு வாங்க அப்படின்ற அடிப்படையில தான் அவங்க.
இல்ல, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அவர்கள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பிணையை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட அந்த வழக்கு, அந்த வழக்குல விசாரணையின் போது உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்க உங்களுக்கு பிணை கொடுத்த அடுத்த நாள் நீங்க எப்படி வந்து அமைச்சராவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த கேள்வியை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? ஒரு பிணை கொடுக்கப்பட்டதை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை எப்படி வைக்கலாம் அப்படின்னா, அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புகார், அந்த புகாருக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய சாட்சிகள், அதை கலைப்பதற்கு இவர் இந்த வேலையை செஞ்சார், அதனால நீங்க பிணையை ரத்து செய்யணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன்வைக்கலாம். ஆனா இவர் அமைச்சராகி விட்டார், சாட்சியை கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, மிரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அனுமானத்தின் அடிப்படையில இப்படி ஒரு வழக்கு தொடர முடியுமா? உச்சநீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு கருத்து தெரிவிச்சிருக்க, இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதாவது இது வந்து கரெக்டா நம்ம சொல்லணும்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய அமைச்சரவையிலிருந்து இன்னொரு அமைச்சர், இவங்களுக்கெல்லாம் வந்து பிணை கொடுக்குறாங்க. இதே அமலாக்கத்துறை வழக்குல வந்து பிணை கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க அமைச்சர் ஆவதற்கான அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தேர்தல் நேரத்துல பிணை கொடுக்கும்போது அவர் வந்து அங்கே போகக்கூடாது, இங்கே வரக்கூடாது, அந்த மாதிரிலாம் சில கண்டிஷன்ஸ் வந்திருந்தது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஷன் வந்து செந்தில் பாலாஜிக்கு அவருக்கு பிணை கொடுக்கும் பொழுது அமைச்சராக அவர் பதவியேற்க கூடாது அப்படின்ற ஏதாவது ஒரு கண்டிஷன் இருக்கான்றது உச்ச நீதிமன்றத்திலே கிளாரிபிகேஷன் பெயில் கொடுக்கும் போதே கேட்கப்படும். அப்போ உச்ச நீதிமன்றம் அளித்த பதில் என்பது அந்த மாதிரி எந்த தடையும் என்பது அவருக்கு இல்லை. ரெண்டாவது, மூல வழக்குல அவர் அமைச்சர் ஆனதுனால ஏதாவது ஒரு சாட்சியை மிரட்டினாரு, இல்லை அந்த கலைச்சாரு, இப்போ சப்போஸ் போலீஸை வச்சு கூட சொல்லலாம். போலீஸை வச்சு ஒரு சாட்சியை கலைச்சாரு போனாரு அப்படின்றது பயன்படுத்தினாரு அப்படின்றது இல்லை.
ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தினாரு.
மூல வழக்கு வந்து தனியாக பிரிக்கப்பட்டு அது ஒரு முக்கிய வழக்காக கருதப்பட்டு அதை வந்து நடத்துவதற்கான உத்தரவுகள் வந்து உச்ச நீதிமன்றத்திலேயே பெறப்பட்டிருக்கு. அந்த மூல வழக்கு ஸ்பீடாக தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கோட விசாரணை வந்து தடைப்படலை. அந்த வழக்கு விசாரணைக்கும் செந்தில் பாலாஜி போய் ஆஜராயிட்டு தான் வர்றாரு. அதுலேயும் அவர் ஒன்றும் தடை விதிக்கல. இப்போ நாளைக்கு அதில் தண்டனை கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவர் அமைச்சர் பதவியில் இருப்பாரா இல்லையான்றது அதுக்கு அடுத்த கொஸ்டின். ரெண்டு வருடத்துக்கு மேலே தண்டனை பெற்றார்னா அவர் அமைச்சர் பதவியில் அவர் வந்து இருக்க முடியாது. அப்போ அப்பீலுக்கு போவாங்க. அப்பீல் பீரியடை வச்சு அவர் அமைச்சராக இருக்கலாமா இல்லையான்றது அது அப்புறம் டிசைட். ஸோ இதுல வந்து மூல வழக்குக்குள்ள எந்த விஷயத்திலையும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பளிக்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் எதையுமே சொல்லலை. அமைச்சராக கூடாதுன்ற ஒரு விஷயத்த சொல்லலை. எப்படி மணிஷ் சிசோடியா விஷயத்துல சொன்னாங்களோ, எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்துல சொன்னாங்களோ, ஆஹ் எப்படி நம்ம சோரன் அவர் விஷயத்துல சொன்னாங்களோ, ஹேமந்த் சோரன் விஷயத்துல சொன்னாங்களோ, அதே மாதிரிதான் இதுலயும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஹேமந்த் சோரன் சிஎம் ஆயிட்டார்ல. ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறை வழக்குல இருந்து ஜாமீன் பெற்று சிஎம் ஆயிட்டார். இவராவது அமைச்சர் தான் ஆனார். அவர் வந்து முதலமைச்சரே ஆயிட்டார். தேர்தலில் ஜெயிச்சு நின்று முதலமைச்சரே ஆயிட்டார் ஹேமந்த் சோரன். ஸோ அப்போ அதை என்ன சொல்லுவாங்க? ஸோ நீங்க அம அமலாக்கத்துறையோட வழக்குகள்ல நீங்க எத்தனை ஆண்டு காலம் ஒருவரை சிறையில் வைத்திருப்பீர்கள் அப்படின்னு இதே உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேள்வி கேட்டது. நீங்க எவ்வளவு நாள் வைப்பீங்க, அதுக்கான தண்டனை என்ன, அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் என்ன அப்படின்னு. இப்போ செந்தில் பாலாஜி அப்படின்னு உடனே செந்தில் பாலாஜி வந்து சிறைக்குள்ளதான் போகணும், அவர் சிறையில தான் இருக்கணும், அவர் வந்து வெளியில இருக்கக்கூடாது, அமைச்சராகவும் இருக்கக்கூடாது அப்படின்றது யாரோட இன்ட்ரெஸ்ட்னா பிஜேபியோட இன்ட்ரெஸ்ட், ஏடிஎம்கேயோட இன்ட்ரெஸ்ட். ஏன்னா கொங்கு பகுதிகளில் செந்தில் பாலாஜி சிறையில இருக்கும் பொழுது அவர் வந்து கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பாராளுமன்ற தொகுதிகளையும் ஜெயிக்கிறார். சிறையில இருந்துகிட்டு அவரை பார்க்க வர்றவங்க கிட்ட ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி கம்யூனிகேஷன் இல்லாம ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஆஹ் அண்ணாமலையுடைய திட்டத்தை முறியடிச்சு அண்ணாமலையை கோயம்புத்தூர்ல தோற்கடிச்சதோட மட்டும் நிக்காம பொள்ளாச்சி, ஈரோடு, ஊட்டி, திருப்பூர் உட்பட கிருஷ்ணகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய கொங்கு மண்டல பகுதிகள் அனைத்துலையுமே பாஜகவை டிஃபீட் பண்றார். அவரு சிறையிலேருந்து வந்து அமைச்சர் ஆன பிறகு இப்போ வந்து முன்னை விட ஷார்ப்பா நிறைய விஷயங்களை வந்து அவரு இப்போ சிஎம் வந்து கோயம்புத்தூர் விசிட்டுக்கு போறாரு. அங்க செந்தில் பாலாஜியை தான் தட்டி கொடுக்குறாரு. செந்தில் பாலாஜி வாங்க செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துறதுல முன்னணியில நிற்கிறார். திமுகவை வந்து மிக சிறந்த ஒரு போர்வாளா கொண்டு வர்றாரு. போன சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எழுபத்தைந்து தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளுக்கு மேல கொங்கு மண்டல பகுதிகளில் தான் ஜெயிக்குது. ஸோ இந்த சட்ட வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக மறுபடியும் ஜெயிக்கணும்னா கொங்கு மண்டல பகுதிகளில் அதிமுக செல்வாக்கிழக்க வேண்டும். அந்த செல்வாக்கிழக்கும் வேலையை செய்யக்கூடியவர் செந்தில் பாலாஜி. அந்த செல்வாக்கிழக்கும் பாஜகவையும் செல்வாக்கிழக்க செய்ய வேண்டும். அந்த செல்வாக்கிழக்கும் வேலையை செய்யக்கூடியவர் செந்தில் பாலாஜி. ஆகவே ரெண்டு பேரும் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்துல சில கதறல்களை உருவாக்கி அதை வந்து கேள்விகளா கேட்கும்போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளை எக்கோ பண்றாங்க. ஒரு வாரத்துக்குள்ள நீங்க எப்படி அமைச்சரானீங்க, நீங்க அமைச்சரானதுனால மூல வழக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகாதா அப்படின்லாம் கேள்வி கேட்கணும். அதுக்கான பதிலை வந்து இவங்க மிக தெளிவான பதிலை திமுக அரசும் திமுக வழக்கறிஞர்களும் செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞர்களும் கொடுப்பாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞர்கள் கொடுத்த தெளிவான பதிலை கேட்டுதான் செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் பிணை கொடுத்தது. பிணை கொடுக்கும்போது அமைச்சர்ன்ற கேள்வி வரும் அப்படின்றதும் கேள்வியாகவே அப்போதே எழுப்பப்பட்டது. அதுக்கு அப்போதே பதிலும் சொல்லியாச்சு. அப்போ ஒரு முறை அமைச்சர் பதவி ஏற்கலாம் என செந்தில் பாலாஜிக்கு அனுமதி அளித்த உச்ச நீதிமன்றம் மறுபடியும் அது நீங்கள் எப்படி ஏற்கலாம் அப்படின்ற கேள்விய கேள்விக்கான பதிலை வந்து கேள்வியை எழுப்பலாம். ஒரு ஒருத்தரை வந்து ஒரு நீதிமன்றம் நீங்கள் குற்றம் செய்தவரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறதுனாலேயே அவர் குற்றவாளி ஆகிவிட மாட்டார். குற்றம் செய்தீர்களா இல்லையா என்பதற்கான தகுந்த பதிலுரையை நீதிமன்றத்துக்கு சொல்லிவிட்டால் அதற்கான விஷயம் என்பது நடக்காது.
பாஜக ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் எச் ராஜா அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. annamalai அவர்கள் நாடு திரும்பி இருக்கிறாரு. ரெண்டு ரெண்டு வெவ்வேறு நிகழ்வுகள், அதற்கும் இதற்கும் தொடர்பு இல்லை. இப்ப என்னுடைய கேள்வி, annamalai அடுத்து என்ன, what next அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி.
annamalai வந்து ஒரு மிகப்பெரிய சுருதி பேதம், அதாவது கட்டுச்சோற்றில் பெருச்சாலி. புதுக்கோட்டையில ஒரு ரெய்டு நடத்துறாங்க அமலாக்கத்துறை. ரெய்டு யார் வீட்டில் நடத்துறாங்கன்னா எஸ்பி வேலுமணி வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்பொழுது எல்இடி லைட்டுகளை சப்ளை பண்ண முருகானந்தம்னு ஒருத்தர், அவர் வந்து அவர் வீட்டில் ரெய்டு நடத்துறாங்க. அவர் ஆக்சிடென்டா பார்த்தீங்கன்னா அவர் பாஜக கட்சியுடைய மாவட்ட தலைவர்களில் ஒருத்தராக வந்துட்டார். அவரோட தம்பி வந்து பாஜகவுடைய இளைஞரணி செயலாளர்களில் ஒருத்தராக வந்துட்டார். இப்போ அவங்க வீட்டில் ரெய்டு நடக்கிறதுக்கான காரணம், அவர் பாஜகவோடு தொடர்பு இருந்தாலும் அவங்க வீட்டில் ரெய்டு நடத்துறதுக்கான காரணம் வந்து பாஜக எப்படியாவது அதிமுகவை தனது கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்கிற ஒரு முனைப்பு என்பது இருக்கு. அதனால எடப்பாடியை சுத்தி இருக்கிறவங்க வீட்டிலலாம் ரெய்டு நடந்தது. எடப்பாடியும் சமீபத்துல சேலத்துல நடந்த கலந்தாய்வு கூட்டத்துல பேசும்போது ஆர்எஸ்எஸ் பாருங்க, ஹரியானாலையும் மகாராஷ்டிராலையும் பெரிய அளவுக்கு வேலை செஞ்சு வெற்றி பெறுறாங்க. அவங்க வந்து பண பண பவரை யூஸ் பண்ணி பெரிய அளவுக்கு அவங்க வந்து வேலை செய்யறாங்க. அந்த பூத் வைஸ் பண பவரை யூஸ் பண்றாங்க. அவங்க அவங்க வேற எதையுமே எதிர்பார்க்கல. ரெண்டு மாநிலத்திலும் தோக்க இருந்த பாஜக வெற்றி பெறுது. கேட்டுங்களா? இங்க வந்து மகளிர் உதவி தொகையை கொடுத்து மகாராஷ்டிரால ஜெயிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு பாஜகவுக்கு ஆதரவான கருத்தை தான் எடப்பாடி பேசுறாரு. இவங்க ரெய்டு நடத்தி எடப்பாடி ஒருவேளை நவுந்து போனா கூட அவர் வந்து பாஜக ஆதரவாளரா திரும்பி வரணும்னு சொல்லிட்டு இவங்க ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. இப்ப annamalai வரும்போதே வந்து அங்கேருந்து லண்டன்ல இருந்துன்னு அதிமுகலாம் தேராது அப்படின்னு வந்த உடனே அவர் கொடுத்த பேட்டியில திராவிட இயக்கங்களுடைய ஓட்டு என்பது நான்காக உடைந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி போறார். இப்போ இவர் வந்து நாங்க பாஜக, டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ், ஜான் பாண்டிய, பாமக இவங்களோடெல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு கணிசமான ஓட்டை வச்சிருக்கோம். பாஜக அணி ஒரு ஓட்டு, அதிமுக அணி ஒரு ஓட்டு. இதுக்கப்புறம் பேச்சுக்கிடையிலேயே vijay வந்து அரசியலுக்கு வந்துட்டு இத்தனை நாளாச்சு, அவர் எத்தனை பொது நிகழ்ச்சிகளில் கலந்துருக்காரு அப்படின்னு vijay ஒரு அட்டாக் ரைட்டா. அப்போ மூணு அணி ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் திமுக ஒரு அணி, அதுக்கப்புறம் சீமான் அணி, அஞ்சு அணி ஆச்சா. இந்த அஞ்சு அணி ஃப்ராக்ஷனா பிரிஞ்சு நின்னாலே திமுக கேக் வாக் மாதிரி ஜெயிக்கும். இது வந்து annamalai செய்யக்கூடிய ஆப்ரேஷன். பாஜக
திமுகவுக்கு ஆதரவாவா?
திமுகவுக்கு ஆதரவாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் பண்ற ஆப்ரேஷன் அந்த அளவுல தான் இருக்கு.
ம்.
பாஜக என்ன நினைக்குதுன்னா அதிமுக, பாஜக, Vijay vijay முடிஞ்சா vijay, ரஜினி மூலமா சீமான் வரைக்கும் ஒரு பிரிட்ஜை போட்டு ஒரு பேஸ்டை கிரியேட் பண்ணி திமுகவுக்கு எதிரான வாக்குகள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நிக்க வச்சு தமிழகத்துல திமுகவுக்கு எதிர்ப்பான ஒரு வலுவான அணியை உருவாக்கணும்னு சொல்றது பாஜகவுடைய நிலை.
ம். vijay. ம்.
ஆனா annamalai வேற நிலை, டோட்டலா வேற நிலை ரைட்டா. ஸோ இப்போ வந்து annamalai வந்து எப்படியாவது டெல்லிக்கு கொண்டு போயிடலாமா அப்படின்ற ஒரு முயற்சி. இவர் ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருந்து மூணு மாசம் பயிற்சி படிப்பு அப்படின்னு டிரான்ஸ்ஃபர் போட்டு அவர் திரும்பி வந்திருக்காரு. வரும்போது அவரை வரவேற்கிறதுக்கும் ஆள் கிடையாது. ஐம்பது பேர் தான் வரவேற்றிருக்காங்க. கராத்தே தியாகராஜன் அவரு இவரு சவேரா சக்கரவர்த்தி, கராத்தே தியாகராஜன் அப்படி இப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் தான் வந்து வரவேற்றிருக்காங்க. இவ்வளவுதான் வரவேற்பு. அதுக்கப்புறம் மெம்பர்ஷிப்பு போட்டிருக்காங்க. மெம்பர்ஷிப்புக்கு அப்புறம் தேர்தல் நடத்தணும். ஒவ்வொரு வட்ட வாரியா, பூத்து வாரியா, மாவட்ட வாரியா தேர்தல் நடத்தணும். அந்த மெம்பர்ஷிப்பு, இப்போ மெம்பர்ஷிப்பில் வந்து எந்தெந்த தலைவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் வரணும். எச் ராஜாவுக்கு எவ்வளோ கோட்டா, கேசவ விநாயகத்துக்கு எவ்வளோ கோட்டா, அண்ணாமலைக்கு எவ்வளோ கோட்டா, மற்றவங்களுக்கு எவ்வளோ கோட்டா, இந்த மாதிரி கோட்டாஸ்லாம் வந்து அதில் பிரித்து தேர்தல் நடத்தி அதெல்லாம் கொண்டு போகணும். இதெல்லாம் நிறைய வேலைகள் இருக்கு. இதுக்கப்புறம் மகாராஷ்டிரா முதல்வர் தேர் தேர்வு முடிஞ்ச உடனே ஒருவேளை தேவேந்திர பட்னவிஸை வந்து அகில இந்திய தலைவராக கொண்டு போறாங்களா, இல்லை புதிய அகில இந்திய தலைவர் வந்து ஜனவ ஜனவரி மாதம் வந்து பொறுப்பேற்கிறார். அப்ப பொறுப்பேற்றுக்கும் போது மாநில தலைமை எல்லாமே மாறும். இப்ப மாநில தலைமை என்பது இல்லை. புதிதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினர்களை வச்சுதான் மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அப்ப அண்ணாமலையை மறுபடியும் தேர்ந்தெடுப்பாங்களா, இல்ல அண்ணாமலையை தூக்கி டெல்லியில தேர்தல் பிரச்சாரம் இருக்கு அப்படின்னு டெல்லிக்கு மாத்துவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய குழப்பம் என்பது இருக்கு. பாஜகனாலே குழப்பம்தான். கிட்ட அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி அறிவிப்பாரு. ஆனா ரெய்டுகள் வந்து அதிமுகவுக்கு நடந்துகிட்டே இருக்கும். அவர் பாஜகவை புகழ்ந்து கட்சி கூட்டங்கள்லாம் அவர் தனிப்படைய தனிப்பட்ட முறையில பேசுவாரு. கேட்டுங்களா? vijay கட்சி வந்து அதிமுகவை எதிர்க்காம இருக்கும். அதுக்கப்புறம் திடீர்னு நான் அதிமுக ஊழல் கட்சின்னு vijay கட்சியே அறிவிக்கும். சீமான் வந்து சங்கி, no it it is not for me அப்படின்வாரு. ஆனா நம்ம ரஜினிகாந்த் கூட சேர்ந்து சங்கினா என்ன, சங்கினா நண்பர் தானே அப்படின்ற மாதிரி ரஜினியோட சேர்ந்து அவர் பேசுவார். மாதிரி நிறைய கிம்மிக்கு குழப்பங்கள் இந்த விஷயங்கள்னா தமிழக அரசியல்ல அதிகம். இதெல்லாமே சொல்லுவாங்க, குழப்பங்கள் உண்மையை நோக்கி நீந்துகின்றன. தமிழகத்தில் ஒரு ஐந்து முனை போட்டி என்பது தவிர்க்க முடியாத ஒரு போட்டியாக தமிழக தேர்தல் களம் உருவாகி அதில் திமுகவுக்கு அதிகப்படியான வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சூழலாக தான் தமிழக தேர்தல் களம் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.